நீங்கள் கொடுத்த காசு வராமல் இருந்தாலோ, கோர்ட்டில் ரொம்ப நாளாக கேஸ் இருக்கா, உங்கள் சைடு நல்ல தீர்ப்பு இருந்து ஜெயிக்காமல் இருக்கா, கந்திஷ்டி, பில்லி, சுனியம், உடம்புக்கு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? எட்டு பைரவர்கள் அமைந்திருக்கும் ஒரே கோயில். ஒவ்வொரு தேய்பிறைக்கும் சிறப்பான யாகம் நடக்குங்க நம்ம கோயிலில். எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு நம்ம சீர்காழி சட்டையப்பர் கோயிலுக்கு தான். வாங்க கோயிலுக்கு போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. இன்றைக்கி இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா சீர்காழியில் உள்ள சட்டைநாதர் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். நான் ஒரு மத்தியானம் மூணு மணி போலலாம் வந்துட்டு தான் நட சாத்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கோயிலுக்கு நாலு சைடு வரலாம். அதாவது நான் இப்போ இன்றைக்கி தெற்கு சைடில் தான் வந்திருக்கேன். தெற்கு சைடு கோபுர வாசல் வழியாக தான் நான் உள்ள கோயிலுக்குள்ளே வந்திருக்கேன். இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இந்த வழியாக தான் வரணும் மெயின் என்ட்ரன்ஸ். இந்த வழியாக வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு சாமி மடம் இருக்கும். நான் அப்படியே வந்தப்போ பார்த்தேன், கொஞ்சம் க்ளோஸாக இருந்துச்சு நான் போகிறப்ப. வாங்க கோயிலுக்குள்ளே போனோம். கோயிலுக்குள்ளே போனோடனே பிரம்மபுரீஸ்வரராக நம்மளை காட்சியளிக்கிறாரு. அதாவது பிரம்மன் வந்து இங்கே வந்து சாமியை கும்பிட்டுருக்கனால இந்த இடத்துக்கு பிரம்மபுரீஸ்வரர்னு சாமிக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த கோயில் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குங்க. ரொம்ப பெரிய கோயிலுங்க. கோயிலை சுற்றி வரப்போ சாமியை பார்த்துட்டு வெளில வரப்போ பெரிய ஒரு ஒரு இது குளம் இருந்துச்சுங்க. அந்த குளத்துக்கு ஒரு பக்கத்தில் ஒரு போர்டு இருந்துச்சு. அதாவது திருஞான சம்பந்தர் சின்ன வயசில் இங்கே வந்து இருக்கிறப்ப இந்த குளத்துக்கிட்ட தான் வந்து இங்கே இருக்கிற அம்பாள் வந்து வெள்ளி கிண்ணத்தில் ஞானப்பால் கொடுத்துருக்காங்க. திருஞானர் சின்ன வயசில் இருக்கிறப்ப அதோட ஃபோட்டோ கூட இங்கே கோயிலில் வச்சுருக்காங்க. சுற்றி வரப்போ அம்பாள் சன்னதிக்கு வந்துட்டோம். அம்பாளோட சன்னதிக்கு அம்பாளோட பேர் வந்து திருநிலை நாயகி. அதாவது திருநிலை நாயகின்னு ஏன் பேர் வச்சுருக்காங்கன்னா, இந்த ஊரே இந்த உலகமே அழியிறப்ப இந்த கோயிலையும் இந்த மக்களையும் காப்பாற்றிருக்கனால அம்பாளுக்கு திருநிலை நாயகின்னு பேர் வச்சுருக்காங்க. மலைக்கோயிலில் தான் சட்டைநாதர் இருக்கார். நாங்கள் போகிறப்ப கொஞ்சம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிவிட்டு சாமி பார்த்துட்டு வரலான்னு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். சட்டைநாதர் நம்ம ஏன் வழிபடுறோம்னா, நம்ம வாழ்க்கையில் உள்ள சட்டங்கள், அதாவது கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக தீர்ப்பாகாமல் இருக்குல்ல, அந்த சிக்கல்லாம் சீக்கிரம் வந்து சரி பண்ணிடுவான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கே அது மட்டும் இல்லாமல் இங்கே வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவில் வந்து அர்த்த சாமத்து பூஜையும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அம்பாளையும் சட்டநாதரையும் தரிசனத்தை பிறகு கோயிலை சுற்றி வந்தோம். கோயிலை சுற்றி வரப்போ பைரவர் சன்னதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே சிறப்பு வாய்ந்த இது என்னென்னா, இந்த ஒரே கோயிலில் எட்டு பைரவரும் ஒரே இடத்துல இருக்காங்க. அதாவது தேய்பிறை அஷ்டமிக்கு காலையில் ஆரம்பிக்கிற பூஜை நைட்டு வரைக்கும் நைட்டு வரைக்கும் விடிய விடிய நல்லா சிறப்பான பூஜை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பைரவர் சன்னதிக்கு வந்துட்டோம். பைரவர் சன்னதிக்கு அதாவது ஒரு தேய்பிறை அஷ்டமிக்காச்சும் வர சொல்கிறாங்க. வந்தால் வந்து நம்மளுக்கு எதிரி தொல்லை, செய்வன பிரச்சனை, மாந்திரிக கோளாறு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம பைரவர்கிட்ட வந்து ஒரு தேய்பிறை அஷ்டமி வந்தாலே போதுமா, எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவாராம். அவ்வளோ சக்தி வாய்ந்தவராம். அதாவது தேய்பிறை அஷ்டமி நைட் வந்து ரொம்ப நேரம் பூஜை நடக்குமாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த பூஜை நடத்துவாங்களாம். அது பொதுமக்கள் யாராக இருந்தாலும் கலந்துக்கலாம் அந்த பூஜையில். கோவிலுக்குள்ளே வந்து நட்சத்திரங்கள் மரம் வச்சுருந்தாங்க. நட்சத்திரங்கள்னால் என்னென்ன ராசி எந்தெந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்கல்ல. என்னோடது வந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம். எனக்கு வந்து எட்டி மரம் வச்சுருந்தாங்க. அதாவது ஒரு ஒரு ராசினருக்கும் ஒரு ஒரு மரம் இருந்துச்சுங்க கோயிலில். நம்ம சீர்காழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், நடக்கிற தூரத்தில் தான் இருக்குது நம்ம சட்டைநாதர் கோயில். இன்றைக்கி நல்லா கும்பிட்டோம், பைரவரையும் நல்லா கும்பிட்டுட்டோம். உங்களுக்கு நான் வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வரேன். டாட்டா, பாய் பாய். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க.